என்னை பலிக்கடா ஆக்கிவிட்டனர். யாழ் போதன வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி வேதனை. கிளிநொச்சியில் டிப்பர் வாகனத்தில் மோதுண்டு விபத்துக்குள்ளான குடும்பம், மகளை தொடர்ந்து தாயும் பலி. 2025ஆம் ஆண்டு நாட்டை வந்தடைந்த முதலாவது பயணிகள் கப்பல். விரைவில் நாடாளுமன்றம் செல்லவுள்ள சுமந்திரன், கேள்விக்குறியாக உள்ள ஸ்ரீதரனின் பதவி. யாழ் நீதிமன்றத்திற்கு முன்னால் வாள்வெட்டு தாக்குதல் முயற்சி, பிரதான சந்தேக நபர் சிக்கினார். யாழில் 2 ஆண்டுகளுக்கு முன் உயிரிழந்த நபர் இறந்தது தெரியாது இடம்பெற்ற வழக்கு. பளையில் கஞ்சா போதைப் பொருளுடன் சிக்கிய இருவர். கர்ப்பிணி பெண்ணை கொலை செய்த கணவன் காட்டிக் கொடுத்த பிள்ளை. குற்றம் செய்யாமல் குற்றம் சாட்டப்படுவதால் அண்மை காலங்களில் பணியாற்றுவதில் சலிப்புத்தன்மை ஏற்பட்டுள்ளதாக யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். தனியார் ஊடகத்தில் இடம்பெற்ற நேர்காணல் ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உங்கள் மீது பல ஊழல் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்ற போது நீங்கள் அது தொடர்பில் எந்த ஒரு கருத்தையும் முன்வைக்கவில்லை என எழுப்பப்பட்ட கேள்விக்கு தான் வாய் திறந்தாலே ஊழல் என்று சொல்வதாகவும் எதிர்வரும் நாட்களில் படிப்படியாக அதனை பொய்யென்று நிரூபிப்பேன் என்றும் அவர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் முள்ளிவாய்க்காலில் இறுதி நாட்களில் காயமடைந்தவர்களில் விடுதலை புலிகளின் மேல்நிலை போராளிகளை சந்தித்து கலந்துரையாடியதாகவும் தனக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம் என்று முள்ளிவாய்க்கால் யுத்தத்தில் எதுவும் இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முள்ளிவாய்க்காலில் இறுதி 3 நாட்கள் தனது வாழ்நாளில் மறக்க முடியாத வடு என யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலையின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி நகரில் கடந்த 25ஆம் திகதி இடம்பெற்ற டிப்பர் மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த குடும்பத்தில் மகளை தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த தாயும் உயிரிழந்துள்ளார். குறித்த தாய் நேற்று உயிரிழந்துள்ளதாக வைத்தியசாலை வட்டாரம் தெரிவித்துள்ளது. சம்பவத்தில் சாவகச்சேரி கல்வயல் பகுதியைச் சேர்ந்த கஜன் யாழினி வயது 34 என்ற இளம் தாய் ஒருவரே உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் கடந்த டிசம்பர் மாதம் 25ஆம் திகதி கிளிநொச்சி நகரிலிருந்து இரணைமடு நோக்கி பயணித்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று அதற்கு முன்பாக பயணித்த மோட்டார் சைக்கிள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் காயமடைந்ததுடன் அவர்களில் 2 வயது குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் டிப்பர் ரக வாகனத்தின் சாரதி மதுபோதையில் இருந்துள்ளார். பின்னர் அவர் பிரதேச மக்களால் பிடிக்கப்பட்டு காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விபத்தில் 7 வயதான மற்றுமொரு சிறுமியும் அவரது தாய் மற்றும் தந்தையே காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த தாயார் சிகிச்சை பலனின்றி நேற்றைய தினம் உயிரிழந்ததுடன் தந்தையும் மூத்த மகளும் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர்.
இந்த வருடத்தின் முதலாவது பயணிகள் கப்பல் கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. ஒஷெனியா ரிவேனா என்று அதிசொகுசு ரக கப்பலே மாலி ராஜ்யத்தில் இருந்து நேற்று வருகை தந்துள்ளது. குறித்த கப்பலானது 1185 பயணிகள் மற்றும் 750 பணிக்குழாமினருடன் பிரவேசித்துள்ளது. இதன்போது நாட்டை வந்தடைந்தவர்கள் கொழும்பு களனி ரஜமகா விகாரை, பின்னவல யானைகள் சரணாலயம் ஆகியவற்றை பார்வையிடுவதற்காக சென்றுள்ளனர். மேலும் எய்ட்கன் ஸ்பென்ஸ் பயண நிறுவனத்தின் தலையீட்டுடன் நாட்டை வந்தடைந்துள்ள குறித்த கப்பல் நேற்றிரவு கம்பாந்தோட்டை துறைமுகத்தை சென்றடைந்துள்ளது. சிவஞானம் ஸ்ரீதரனின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி விரைவில் பறிக்கப்படும் என்றும் எம்.ஏ. சுமந்திரன் இன்னும் 6 மாதங்களில் நாடாளுமன்றம் செல்வார் என அரசியல் ஆய்வாளரும் சட்டவாளருமான ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு வழங்கிய செவ்வியொன்றிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். சுமந்திரன் மத்திய குழுவை தனது கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு தனக்கு சார்பாக செயற்பாட்டை முன்னெடுத்து வருவதாக ஜோதிலிங்கம் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏற்கனவே தெரிவு செய்யப்பட்ட தலைவராக ஸ்ரீதரன் இருக்கும் நிலையில் அதை விடுத்து CVK சிவஞானத்தை தலைவராக தெரிவு செய்துள்ளமை இதை எடுத்து காட்டுகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஸ்ரீதரன் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டு அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு ஒன்றுக்கு சாட்சிக்காக வந்த நபரை வாளால் வெட்ட முயற்சித்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த கைது நடவடிக்கை நேற்று இடம்பெற்றுள்ளது. சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், கடந்த வருடம் மே மாதம் 30ஆம் தேதி வாள்வெட்டு வழக்கு ஒன்றின் சாட்சிக்காக யாழ்ப்பாண நீதிமன்றத்திற்கு வந்த நபரை 3 பேர் நீதிமன்றத்திற்கு முன்னால் வைத்து வாளால் தாக்க முற்பட்டுள்ளனர். இந்த நிலையில் காவல்துறையினரால் அன்றைய தினம் மூவரில் இருவர் கைது செய்யப்பட்டதுடன் தலைமறைவாகி இருந்த பிரதான சந்தேக நபர் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சரின் கீழ் இயங்கும் காவல்துறை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் யாழ்ப்பாணம் ஆரியகுளத்துக்கு அருகாமையில் வைத்து குறித்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது கைது செய்யப்பட்டவருக்கு வாள்வெட்டு தொடர்பாக 3 திறந்த பிடியாணை உள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவரை யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். மன்னார் நீதிமன்றத்தில் விபத்து தொடர்பான வழக்கொன்றில் ஆஜராக வேண்டிய 40 வயது நபர் ஒருவர் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளார். இந்த நிலையில் யாழ் கலுண்டாயில் உள்ள சேமக்காலையில் அடக்கம் செய்யப்பட்ட அவரது உடலை உடற்கூற்று பரிசோதனைக்காக தோண்டி எடுக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் விசேட உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில், 2 ஆண்டுகளுக்கு முன்னர் மன்னார் இலுப்பையில் உள்ள வீதி கடவை பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் காயமடைந்த இந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். அதன் பின்னர் அவர் நவாலி பகுதியில் வசித்து வந்துள்ளார். அப்போது இவ்விபத்து தொடர்பாக மன்னார் நீதிமன்றில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்னர் உயிரிழந்துள்ளார். அவர் மூளைக்காய்ச்சல் காரணமாக உயிரிழந்ததாக வைத்தியர் ஒருவர் தெரிவித்த நிலையில் கிராம சேவகரும் அதற்கிணங்க பூர்வாங்க செயற்பாடுகளை மேற்கொண்டுள்ளனர். இந்த நிலையில் கல்லுண்டாய் சென்ட் பீட்டர் தேவாலய சேமகாலையில் அவரது உடல் அடக்கம் செய்யப்பட்டதை அடுத்து அவர் சந்தித்த விபத்து மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அப்போது விபத்தில் சிக்கிய நபர் அங்கு பிரசன்னமாகவில்லை. விபத்தில் பாதிக்கப்பட்ட நபர் உயிரிழந்து அவரது சடலம் யாழ்ப்பாணத்தில் புதைக்கப்பட்ட விடயம் அதன் பின்னரே நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்த நிலையில் சடலம் புதைக்கப்பட்ட பகுதி மல்லாகம் நீதிமன்ற எல்லைக்குள் உள்ளமையால் இதுகுறித்து மல்லாகம் நீதிமன்றத்திற்கு அறிவித்தல் வழங்கப்பட்டது. இதனையடுத்து இன்று சடலத்தை தோண்டியெடுத்து உடற்கூட்டு பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்புமாறு மல்லாகம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி இன்றைய தினம் மல்லாகம் நீதிமன்ற நீதவான், சட்ட வைத்திய அதிகாரி, தடயவியல் போலீசார் உள்ளிட்ட அதிகாரியின் முன்னிலையில் சடலம் தோண்டியெடுக்கப்பட உள்ளது. கிளிநொச்சி பளை தம்பகாமம் பகுதியில் கஞ்சா போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். ராணுவ புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சொரம்பட்டு பகுதியைச் சேர்ந்த 31 வயதுடைய நபரும் தம்பகாமம் பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய நபருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களிடமிருந்து 23 கிலோ 165 கிராம் கஞ்சா போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருவரும் மேலதிக விசாரணைகளுக்காக பழைய போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை மேலதிக விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். அனுராதபுரத்தில் இளம் கர்ப்பிணி பெண்ணை கணவன் கொடூரமாக கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. பதவியா பகுதியைச் சேர்ந்த 27 வயதான ருவந்தி மங்கலிகா கொலை செய்யப்பட்டுள்ளார். 8 மாத கர்ப்பிணி தாய் நேற்று முன்தினம் சந்தேக நபரான கணவரால் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பிள்ளையின் கற்றல் நடவடிக்கையில் ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறி கொலையில் முடிந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தாயை தந்தை தாக்குவதை அவதானித்த 2ஆம் தரத்தில் கல்வி கற்கும் பிள்ளை அயலவர்களின் உதவியை நாடியுள்ளது. விரைந்து செயற்பட்ட அயல் வீட்டார்கள் வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் குறித்த பெண் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் 33 வயதுடைய சந்தேக நபரான கணவரை கைது செய்துள்ளனர். சடலம் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.